வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த காணொளி தொகுப்பில் காணவிருப்பது யாது என்றால், நம்மை அழகாகவும் காண்போரை கவர்ந்து இழுக்கும் கட்டழகு என்று எல்லோராலும் போற்றப்படும், ஆங்காங்கே தனித்தனி பிரிவுகளாக பிரிந்திருந்தாலும் நம்மை கட்டு மஸ்தாக காட்டும், உடலை கட்டுக்கோப்பாக வைத்து அழகாகவும் நம்மை வெளியில் காட்டப்படும் தசைகளை பற்றி தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். தசைகள் வலுவாகவும் உறுதியாகவும் இருக்க நாம் உண்ண வேண்டிய உணவுகளும் அதனால் கிடைக்கும் ஆரோக்கியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனது காணொளி தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application. இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ். நாம் ஆர்டர் செய்த ஓர் வாரத்திற்குள் நம் வீடு தேடி வந்துவிடும். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. நம் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களை இதில் ஆர்டர் செய்து நாம் வாங்கிக் கொள்ளலாம். தேவையானவர்கள் லிங்க் சோதித்து பார்த்து ஆர்டர் செய்து வாங்கிக் கொள்ளவும். நமது உடலில் தசைகள் வலிமையாக இருக்க வேண்டுமென்றால் தேவையான தனிமங்கள் புரதம், கார்போஹைட்ரேட், வைட்டமின் சி, ஒமேகா three கொழுப்பு அமிலங்கள், தண்ணீர், நீர் சத்து எழுபது சதவீதம் இருக்க வேண்டும். இவைகள் அனைத்தும் எந்தெந்த உணவிலிருந்து நம் தசைகளுக்கு கிடைக்கப் பெறுகிறது என்பதை பார்ப்போம். தினமும் இரண்டு முட்டைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த முட்டையில் ஆறிலிருந்து எட்டு கிராம் வரையில் புரத சத்துக்களும், அதாவது புரோட்டீன் சத்து நிறைந்துள்ளது. ஒன்பதற்கும் மேற்பட்ட அமினோ அமிலங்கள் இருக்கின்றன. மேலும் முட்டையில் இருக்கும் இருக்கும் சத்துக்கள் என்றால் இரும்பு சத்து, கால்சியம் சத்து, துத்தநாகம் சத்து போன்ற தாது சத்துக்கள் நிறைந்து உள்ளது. ஆகவே தினமும் இரண்டு முட்டைகளை நாம் உட்கொள்ள உணவோடு உட்கொள்ள வேண்டும். நம் தசை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவி புரிகிறது. அடுத்து நாம் உணவோடு உட்கொள்ள வேண்டிய பொருள் இறைச்சி. தினமும் குறைந்தது நாட்டுக்கோழி நூறு கிராம் சேர்த்து கொள்ள வேண்டும். நூறு கிராம் நாட்டுக்கோழி இறைச்சியில் முப்பது சதவீதம் புரத சத்து உள்ளது. இவை செல்களின் தேய்மானத்தை குறைத்து புதுப்பிக்க உதவுகின்றது. மேலும் உடல் தசைகளுக்கும் வலு சேர்க்கின்றது.
அடுத்து நாம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியது மீன் எண்ணெய். மீன் எண்ணெயில் தசை வளர்ச்சிக்கு தேவையான ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி அதிக அளவில் உள்ளது. இது உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்கும். இதனால் நம் உடலில் தேவை இல்லாத கொழுப்புக்கள் குறைந்து வலிமையான தசைகள் உருவாக உதவும். அடுத்து நாம் உணவோடு சேர்த்து உட்கொள்ள வேண்டியது கீரை வகைகளில் பசலைக்கீரை. பசலைக்கீரையில் பசலைக்கீரையில் பைட்டோஸ்டைஸ்ட்ராய்டு என்ற வேதிப்பொருள் இருபது சதமானமும் தசை வளர்ச்சிக்கு உதவுவதாக கூறியுள்ளார்கள். அமெரிக்காவில் உள்ள ரட்கர்ஸ் பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்ட ஆய்வில் இதை கூறியுள்ளார். அடுத்து நம் தசை வளர்ச்சிக்கு உணவோடு உட்கொள்ள வேண்டியது உணவாக உட்கொள்ள வேண்டிய பழம் என்று பார்த்தால் அன்னாசி பழம். அன்னாசி பழத்தில் புரோமெலைன் என்னும் என்சைம் உள்ளது. இது தசையில் ஏற்படும் வீக்கத்தை குறைப்பது உடன் தசை வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. உடற்பயிற்சிக்கு பின்னர் இதனை சாப்பிடவும். நம் தசை நன்றாக உறுதியாக வளர்ச்சி அடையும். தசை வளர்ச்சிக்கு அடுத்து உதவி புரியக்கூடிய பழம் வாழைப்பழம். வாழைப்பழம் ஆண்களின் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவும். உடலின் டெஸ்டோஸ்டிரோன் அளவு அதிகமானால் அது தசை வளர்ச்சிக்கு மிகவும் உதவி புரிகிறது. அடுத்து நாம் உண்ண வேண்டிய பொருள் என்று பார்த்தால் பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பில் புரதம், வைட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைவாக உள்ளன. இவை தசை வளர்ச்சிக்கு ஊக்கமளிப்பதோடு வலிமையும் பெறவும் பெரிதும் உதவி புரிகிறது. நம் தசை வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான ஒன்று என்று பார்த்தால் நீர். நாம் தினமும் குறைந்தது மூன்று லிட்டர் நீராவது அருந்த வேண்டும். நம் உடலில் தண்ணீரின் அளவை எழுபது சதவீதம் இருக்க வேண்டும் என்பது எல்லோரும் அறிந்ததே. நம் உடல் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவி புரிவது தண்ணீர். தினமும் குறைந்தது மூன்று லிட்டர் தண்ணீராவது பருக வேண்டும். அவ்வாறு நாம் குறைத்து தண்ணீர் பருகினால் நம் உடலில் நீர் வறட்சி பற்றாக்குறை ஏற்படுவதால் தசைகளின் வளர்ச்சி குறையச் செய்கிறது. அதனால் தினமும் மூன்று லிட்டர் தண்ணீர் பருக வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி.